அமெரிக்காவோடு இந்தியா தன்னுடைய கேந்திரமான இராணுவ உறவை கெட்டிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இப்ப இது இன்னைக்கு நேத்திக்கு இல்ல, இந்தியாவை எப்படி பயன்படுத்த வேண்டும் இந்த விஷயத்துல அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே பென்டகன் ஒரு ஆய்வு செய்தது. இப்ப பாதுகாப்பு தளவாடங்கள் பொதுவா ரஷ்யாவிடமிருந்து தான் சோவியத் யூனியன் இருந்த காலத்திலிருந்து அமெரிக்கா அங்க வாங்கிட்டு இருக்கு. ரஷ்யா என்கிற தனி நாடாக ஆன பின்னும் கூட அவங்க கிட்ட இருந்தா ஆயுதங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அமெரிக்காவினுடைய நோக்கம் என்னன்னா, ரஷ்யாவிடம் ஆயுதங்கள் வாங்குவதை, பாதுகாப்பு தளவாடங்கள் வாங்குவதை சுருக்கி குறைத்து அமெரிக்காவிலிருந்து வாங்க வேண்டும். ஏன்னா இதனுடைய லாபம் என்பது அமெரிக்க நிறுவனங்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய விருப்பம். இப்ப அமெரிக்க நிறுவனம் லாபம் சம்பாதிப்பதற்காக இந்தியா ஏன் இவ்வளவை விட்டு கொடுக்க வேண்டும்ங்கிற கேள்விக்கெல்லாம் Modi அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு எழுபத்தஞ்சு அமெரிக்க எம்பிக்கள் கையெழுத்திட்டு அவங்க வெளியிட்ட அறிக்கையிலையும் இந்தியாவுல தொடர்ச்சியாக இப்படி மனித உரிமை மீறல்கள், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் பூரா அதுல வந்தது. ஒபாமாவும் ஏற்கனவே இதை குறிப்பிட்டார். அமெரிக்க அதிபர் பைடன் இந்தியாவுல நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், அதே போல சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல், இதையெல்லாம் வந்து கேட்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நீங்க அமெரிக்கா வந்து பல நாடுகள்ல யாரோட பேச்சுவார்த்தை நடத்துவதுல ஆர்வம் அதிகம் காட்டுவாங்கன்னு சொன்னா இராணுவ சர்வாதிகாரிகள், அதே போல ஒரு சர்வாதிகார ஆட்சியாளர்கள், இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி செட்டில் பண்ணுவாங்களே தவிர ஜனநாயக சக்திகளோட அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவது கிடையாது. காசு கொடுத்து சூன்யம் வைத்துக் கொள்வது போல அமெரிக்க நலனுக்கு பின்னால் ஓடுவதுங்கிறது எந்த விதத்திலும் இந்தியாவுக்கும் இந்தியாவினுடைய மக்களுக்கும் பலன் தராது. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜூன் இருபத்தாறு ஜூலை ரெண்டு வாரத்துக்கான தலையங்கம். Modi யினுடைய அமெரிக்க விஜயம், இந்தியாவின் துணைநிலை அந்தஸ்தை பெருமைப்படுத்தும் ஏற்பாடு, இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. சமீபத்துல பிரதமர் Modi அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாருங்கிறது தெரியும். அதனுடைய பலன் அப்படிங்கிறத ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னாக்க, அமெரிக்காவோடு இந்தியா தன்னுடைய கேந்திரமான இராணுவ உறவை கெட்டிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இதுதான் வந்து ஒரு பிரதான டெவலப்மெண்ட்டாக Modi யினுடைய அமெரிக்க விஜயத்தின் மூலமாக நடந்திருக்கிறது. ஆனா Modi அவர்கள் பல விஷயங்களை அங்க போனது பற்றி பேசினார். இப்போ உதாரணமா அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஜனநாயகம், இந்தியா மிகப்பெரிய ஜனநாயகம். ஆகவே இரண்டு பெரும் ஜனநாயக ஆளுமைகளுக்கிடையே நடந்திருக்கக்கூடிய சந்திப்பு. அதே போல இரண்டு நாடுகளும் உயர்த்தி பிடிக்கும் விழுமியங்கள் அது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கிறது. ஷேர்டு வேல்யூஸ் அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி பயங்கர ஜம்பம் அடித்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுங்கிறது நடந்தது. அதனால இது வாய்ஜாலம் என்னவாக இருந்தாலும் அடிப்படையில இந்தியா அமெரிக்காவோடு ஒரு கேந்திரமான உறவை ஆழப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் எதிலிருந்து வருகிறது அப்படின்னு சொன்னா அமெரிக்க நலனிலிருந்து தான் இந்த விஷயங்கள் வருது. இந்த பிராந்தியத்துல சீனாவினுடைய வளர்ச்சி என்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. எனவே சீனாவினுடைய வளர்ச்சியை இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்கா எடுக்கிற முயற்சிகளில் இந்தியாவை இணைக்கக்கூடிய ஏற்பாடு என்பதுதான் Modi யினுடைய அமெரிக்க விஜயத்திற்கு பின்னால் இருப்பதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப இது இன்னைக்கு நேத்திக்கு இல்ல, இந்தியாவை எப்படி பயன்படுத்த வேண்டும் இந்த விஷயத்துல அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே பென்டகன் ஒரு ஆய்வு செய்தது. பென்டகன்கிறது அமெரிக்க இராணுவ தலைமையகம்ங்கிறது நமக்கு தெரியும். அப்ப அந்த ஆய்வின் அடிப்படையில அவங்க என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னு சொன்னா, சீனாவுக்கு எதிரான சக்தியாக இந்தியாவை பயன்படுத்த முடியும், வளர்த்து விட முடியும் அப்படிங்கிறத அவங்க ஆய்வினுடைய முடிவாக இருந்தது. Modi இங்கிருந்து போன போது பயங்கர தடபுடல் வரவேற்பு, அரசு சார்பில் விருந்து, அதே போல அமெரிக்க நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் பிரதமர் Modi இரண்டாவது முறையாக உரையாற்றுவதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய இந்த காலச்சூழல், இதனுடைய அரசியல் பின்புலம், இதை நம்ம பார்த்தோம்னு சொன்னா கடந்த சில ஆண்டுகளாக சீனாவினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் எதிர்பார்த்த பலனை அளிக்கவில்லை. அதனால அடுத்த கட்டத்திற்கு அமெரிக்கா நகர்கிறது. அந்த நகர்வில் இந்தியாவையும் இணைத்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆர்வம் தான் இந்த விஷயங்கள்ல வெளிப்பட்டதாக நம்ம பார்க்கணும். இரண்டு நாடுகளும் சேர்ந்து வெளியிட்டிருக்கக்கூடிய கூட்டறிக்கையில திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை என்ன குறிப்பிடப்பட்டதுன்னு சொன்னா, இண்டோ பசிபிக் ரீஜன் அப்படிங்கிற வார்த்தை. ஒரு காலகட்டத்துல இது வந்து ஆசிய பசிபிக் பிராந்தியம் என்று அழைக்கப்பட்டது. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆசியா என்பதற்கு பதிலாக இந்தியாங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. இந்திய பசிபிக் பிராந்தியம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்படின்னா இந்த பகுதியில இந்தியாவுக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை அமெரிக்கா செய்கிறது. இந்த பகுதியில இந்தியா தான் முக்கிய பாத்திரம் வகிக்கிறது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சி. ஏற்கனவே அமெரிக்கா தன்னுடைய நலனில் நின்று ஒரு நாற்கர கூட்டணியை இந்த பகுதியில உருவாக்கி இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இந்த நான்கு நாடுகளுடைய நாற்கர கூட்டணி என்பது இருக்கிறது. இப்ப இந்த கூட்டறிக்கையில அந்த நாற்கர கூட்டணிக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவமும் வெளிப்பட்டுச்சு. இந்த கூட்டறிக்கையினுடைய முதல் பேராவிலேயே இந்த குவாட் என்று சொல்லக்கூடிய நாற்கர கூட்டணியினுடைய முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய விதத்துல சில வாசகங்கள் அமைந்திருந்தன. ஏற்கனவே வந்து பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில பரஸ்பர ஒத்துழைப்பு வேண்டும் அப்படிங்கிறத அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கு. அதே போல உயர்தர தொழில்நுட்பத்தை இரண்டு நாடுகளும் பரிமாறிக்கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் இப்பவும் கூட பேசினாங்க. இந்த பேச்சுக்கள் எல்லாமே இந்த குவாட் என்று சொல்லக்கூடிய நாற்கர கூட்டணியை ஒரு செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட, பாதுகாப்பு துறை சம்பந்தப்பட்ட ஒரு இன்னும் சீரியஸான கூட்டணியாக, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அப்ரோச்சோட கூட இருக்கக்கூடிய கூட்டணியாக இதை உருவாக்குவதற்கான முயற்சி தான் இந்த விஷயங்கள்ல தென்படுகிறது. அமெரிக்கா வந்து இந்தியாவை தன்னுடைய கேந்திரமான உறவில் இணைத்து கொள்வதற்கு அவங்க எடுத்த முதல் பிரதான முயற்சி எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல அணுசக்தி ஒப்பந்தம் நமக்கெல்லாம் நினைவிருக்கும். அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அமெரிக்கா வந்து தன்னுடைய நலனுக்கேற்ப உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த கேந்திர உறவில் இந்தியாவை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சியை எடுத்தது. அணுசக்தி ஒப்பந்தம் வந்து நமக்கு பலனளிச்சதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, இந்த அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு முன்னால் அமெரிக்கா தனக்கு சாதகமான சில ஒப்பந்தங்களை உருவாக்கியது. அதுல ஒண்ணுதான் டிஃபென்ஸ் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட். பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பல அம்சங்கள், பல பரிமாணங்கள் அடங்கிய ஒரு பரந்துபட்ட ஒரு ஒப்பந்தம் என்பது இரண்டு நாடுகளுக்கும் இடையில கையெழுத்தாச்சு. இதுல வந்து ஆயுத விற்பனை இருக்கும், தளவாடங்கள் வாங்குவதுங்கிறது இருக்கும். இது உள்பட இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை, டிஃபென்ஸ் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டை போட்டால்தான் அணுசக்தி ஒப்பந்தம் நடக்கும் என்பது இது முன்னிபந்தனையாக அமெரிக்காவால வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூன்ல இது வந்து கையெழுத்தாச்சு. இது முதல்ல கையெழுத்தாச்சு, அதுக்கு பிறகுதான் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இந்த டிஃபென்ஸ் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் கையெழுத்தான பிறகு கூட ரொம்ப பரந்த தாக்கம், பரந்த விளைவுகள் நிச்சயமா இருக்கும். அதனால இடதுசாரிகள்ட்ட இருந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு எழுந்ததுனால இந்த டிஃபென்ஸ் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் இதை வந்து நடைமுறையாக்குவதுல அரசுக்கு நிறைய சங்கடங்கள் இருந்தது. பெருசா அது வந்து நடைமுறைக்கு வரல. அதனால Modi ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த சில ஆண்டுகளாக இந்த டிஃபென்ஸ் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சியை Modi அரசாங்கம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இந்த அக்ரிமெண்டினுடைய மைய அம்சம் எதுனா நாலு அடிப்படையான தனித்தனி ஒப்பந்தங்கள். இது வந்து இரு நாட்டு இராணுவங்களுக்கிடையே இது வந்து கையெழுத்தாயிருக்கு. நாலு தனித்தனியான அடிப்படையான ஒப்பந்தங்கள். இப்ப கூட்டறிக்கையில இந்த நான்கு ஒப்பந்தங்கள்ல என்ன விதமான முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற பரிசீலனை அம்சங்கள் கூட இந்த கூட்டறிக்கையில, இந்தியா அமெரிக்கா கூட்டறிக்கையில இதெல்லாம் வந்து பிரதிபலிச்சது.
இந்த நான்கு அம்சங்கள் என்ன அப்படின்னா, இரண்டு நாடுகளும் கூட்டு இராணுவ பயிற்சி நடத்துவது, ரெண்டாவது அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்கள் இந்தியாவினுடைய கப்பல் தளத்தில் தங்குவது, பழுது பார்ப்பது, பராமரிக்கப்படுவது, இதற்கான ஒப்பந்தம். மூணாவது, இரண்டு இராணுவங்களுக்கிடையே ஒத்துழைப்பை பரிமாறிக்கொள்வதற்காக அதிகாரிகள் நியமிக்கப்படுவது. அதாவது அமெரிக்க இராணுவத்துல இந்திய அதிகாரி ஒருவர் இந்த விஷயங்களை மேற்பார்வை செய்ய இருப்பார், இந்திய இராணுவத்துல அமெரிக்க இராணுவ அதிகாரி ஒருவர் இருப்பார் அப்படிங்கிற அந்த ஒப்பந்தம். நாலாவது வந்து பல்வேறு விதமான இராணுவம் சம்பந்தப்பட்ட தகவல்களை இரு இராணுவமும் ஒன்றுக்கொன்று பரிமாறிக்கொள்வதற்கான இன்டர் ஆப்பரபிலிட்டி அப்படிங்கிறது அதுல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஆக நான்கு அம்சங்கள் அடிப்படையான ஒப்பந்தங்கள்ங்கிறது கையெழுத்தாயிருக்கு. அப்போ அமெரிக்க இராணுவ போர்த்தந்திர நிபுணர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ விஷயங்கள் கையெழுத்தாயிருக்கு, இப்ப வந்து இந்தியா அங்கு வந்தபோது அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து பாதுகாப்புத்துறைக்கான தளவாடங்கள், ஆயுதங்கள் வாங்குவதற்கான அந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கு. அப்ப இதை பார்க்கும்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் உருவாகி இருக்கக்கூடிய கூட்டணி கிட்டத்தட்ட இராணுவ கூட்டணி என்பதற்கான அம்சங்கள், பெரும்பாலான அம்சங்கள் இதற்குள் விரவி கிடக்கின்றன அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இப்ப இந்திய தரப்புல பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உயர்தர தொழில்நுட்பம் அது வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியாவிற்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கூட்டறிக்கையில நம்ம வந்து ஊன்றி படித்தால் அப்படிப்பட்ட உயர்தர தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கணும், செய்யணும் அப்படிங்கிற அந்த நோக்கம்தான் வெளிப்படுகிறதே தவிர, நமக்கு உயர்தர தொழில்நுட்பம் அமெரிக்காவிலிருந்து கிடைக்கும், அது நம்மோடு பகிர்ந்து கொள்ளப்படும் அப்படிங்கிற உறுதியான உத்தரவாதமான வரிகள் இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப பாதுகாப்பு தளவாடங்கள் பொதுவா ரஷ்யாவிடமிருந்து தான், சோவியத் யூனியன் இருந்த காலத்துல இருந்து அமெரிக்கா அங்க வாங்கிட்டு இருக்கு. ரஷ்யா என்கிற தனி நாடாக ஆன பின்னும் கூட அவங்க கிட்ட இருந்தா ஆயுதங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அமெரிக்காவினுடைய நோக்கம் என்னன்னா, ரஷ்யாவிடம் ஆயுதங்கள் வாங்குவதை, பாதுகாப்பு தளவாடங்கள் வாங்குவதை சுருக்கி குறைத்து அமெரிக்காவிலிருந்து வாங்க வேண்டும். ஏன்னா இதனுடைய லாபம் என்பது அமெரிக்க நிறுவனங்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய விருப்பம். இப்ப கையெழுத்தாய் இருக்கக்கூடிய ஒப்பந்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரிக் கம்பெனி, இங்கே நம்முடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையில ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. எதுக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு போர் விமானத்துக்கான ஜெட் என்ஜின் எஃப் நானூத்தி பதினாலு அப்படிங்கிற ஜெட் என்ஜின் இரு நிறுவனங்களும் இணைந்து உற்பத்தி செய்யும் கோ ப்ரொடக்ஷன், இதற்கான ஒப்பந்தம்ங்கிறது கையெழுத்தாயிருக்கு. சரி, இதுலையாவது நம்முடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திற்கு அமெரிக்க தொழில்நுட்பம் இதன் மூலமாக டிரான்ஸ்பர் ஆகுமா அப்படின்னு பார்த்தா பெருமளவு தொழில்நுட்பம் வராது. உயர்தர தொழில்நுட்பத்தை எல்லாம் அமெரிக்க நிறுவனம் தன்னோடு வைத்துக் கொள்கிறது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தோட அவங்க வந்து பகிரப்போவது கிடையாதுங்கிற விஷயங்கள் பூரா வந்துகிட்டு இருக்கு. இப்ப அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு நோக்கம் என்ன? ஏற்கனவே சொன்னதை போல ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இராணுவ தளவாடங்களையும் ஆயுதங்களையும் வாங்குவதை நிறுத்த வேண்டும். அதற்கு பதிலாக அமெரிக்காவிடமிருந்து இந்தியா இவற்றையெல்லாம் வாங்க வேண்டும். இது ரெண்டு தான் முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. அதே போல இந்த நாற்கர கூட்டணியில இந்திய இராணுவம் தன்னுடைய பங்கினை திறமையாக செலுத்த வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளும் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள்ல வெளிப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப கூட வந்து அமெரிக்கா நம்மளை வந்து இந்தியாவை ஒரு நிர்பந்தப்படுத்திக்கிட்டே இருக்க ஒரு விஷயத்தை வாங்கணும் அப்படின்னு, ட்ரோன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வாங்கணும். இது வந்து எம் கியூ நைன் பி என்று சொல்லக்கூடிய கார்டியன் ஆர்ம்டு ட்ரோன்ஸ், இதை வந்து வாங்கணும். இதனுடைய விலை என்பது மூணு பில்லியன் அமெரிக்க டாலர். இது வந்து இந்தியா வாங்கி ஆகணும் அப்படின்னு ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க. இந்த ட்ரோனை வைத்து கண்காணிக்கிற உளவு பார்க்கிற வேலையெல்லாம் செய்யணும், இந்தியா செய்யணும்னு சொல்லி அமெரிக்கா எதிர்பார்க்குது. இந்த ட்ரோனோட விலை வந்து மற்ற பல ட்ரோன்களோடு ஒப்பிடும் போது இதுக்கு வந்து விலை அதிகம். அதை விட வேகமாக இன்னும் திறமை வாய்ந்ததாக செயல்படக்கூடிய ட்ரோன்கள் வந்து வேற பல நிறுவனங்கள் கிட்ட இருந்து வந்தாச்சு. ஆனாலும் இதை இந்தியா வாங்க வேண்டும் என்கிற அழுத்தத்தை அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, குஜராத்ல மைக்ரான் டெக்னாலஜின்னு சொல்லி ஒரு அமெரிக்க நிறுவனம், அது வந்து செமிகண்டக்டர்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு யூனிட்டை உருவாக்கணும்னு ஒரு ஒப்பந்தம்ங்கிறது போடப்பட்டிருக்கு. இப்ப என்னன்னா, இந்த ஒப்பந்தத்துல யார் கொடுக்கிறார்கள் யார் பெறுகிறார்கள்னு பார்த்தா இந்தியா தான் கூடுதலாக கொடுக்கிறது, அமெரிக்க நிறுவனம் கூடுதலாக பெறுகிறதுங்கிற விஷயம்தான் வருது. இப்ப இந்த மைக்ரான் டெக்னாலஜிக்கான யூனிட்டை குஜராத்ல வந்து உருவாக்குவதற்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு பில்லியன் டாலர் தேவைப்படும். ஆனா அந்த நிறுவனம் இதுல இந்த இந்த விஷயத்துக்காக எவ்வளவு செலவழிக்குதுன்னு பார்த்தா வெறும் எண்ணூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் தான் தேவைப்படுவது. ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு பில்லியன் டாலர். ஆனா அந்த நிறுவனம் வெறும் எண்ணூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் தான் செலவழிக்குது. அப்ப மீதி பணம் அப்படின்னா ஒன்றிய அரசாங்கம் பெரும்பகுதி, குஜராத் அரசாங்கம் மீதி பகுதி. இப்போ உதாரணமா மொத்த செலவுல ஐம்பது சதவிகிதம் செலவினத்தை ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. இது வந்து ஒரு பதினோராயிரம் கோடி. இது போக ஒரு இருபது சதவிகிதம் குஜராத் அரசாங்கம் ஏத்துக்குது. அப்ப ஐம்பது இருபது எழுபது போயிடுச்சுன்னா மொத்த லாபத்தையும் சுருட்டி கொள்ளக்கூடிய அந்த அமெரிக்க நிறுவனம் கையை விட்டு செலவழிப்பது மொத்த நிதியில வெறும் முப்பது சதவிகிதம் அப்படிங்கிறதா வருது. அப்ப யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம பார்க்க முடியும். அப்ப அமெரிக்க நிறுவனம் லாபம் சம்பாதிப்பதற்காக இந்தியா ஏன் இவ்வளவை விட்டு கொடுக்க வேண்டும்ங்கிற கேள்விக்கெல்லாம் Modi அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்து இந்த விஜயத்தின் போது அமெரிக்க அதிபர் பைடன் இந்தியாவுல நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், அதே போல சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல், இதையெல்லாம் வந்து கேட்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு எழுபத்தஞ்சு அமெரிக்க எம்பிக்கள் கையெழுத்திட்டு அவங்க வெளியிட்ட அறிக்கையிலையும் இந்தியாவுல தொடர்ச்சியாக இப்படி மனித உரிமை மீறல்கள், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் பூரா அதுல வந்தது. ஒபாமாவும் ஏற்கனவே இதை குறிப்பிட்டார். இப்ப வந்து அமெரிக்காவில பைடன் இதையெல்லாம் கேட்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பே ஏன் வந்ததுங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம், மனித உரிமை இது சம்பந்தமான விஷயங்கள் அவங்களே மீறக்கூடிய ஒரு நாடு தான். அதனால அது சம்பந்தமாக அவங்க வந்து சொல்வதையெல்லாம் செய்வார்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. நீங்க அமெரிக்கா வந்து பல நாடுகள்ல யாரோட பேச்சுவார்த்தை நடத்துவதுல ஆர்வம் அதிகம் காட்டுவாங்கன்னு சொன்னா ராணுவ சர்வாதிகாரிகள், அதே போல ஒரு சர்வாதிகார ஆட்சியாளர்கள், இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி செட்டில் பண்ணுவாங்களே தவிர ஜனநாயக சக்திகளோட அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவது கிடையாதுங்கிறத நம்முடைய அனுபவங்கள்ல இருந்து பார்க்க முடியும். இவங்க பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சக்திகள்ல அநேகமாக அரசியலில் வலதுசாரி சக்திகளாக இருப்பார்கள், கம்யூனிஸ்ட் எதிர்ப்பாளர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரியான செட்டப்போடு தான் அமெரிக்கா தன்னுடைய பேச்சுவார்த்தையை நடத்தும். அதனால இப்படிப்பட்ட அமெரிக்கா இந்தியாவில் நடக்கும் மனித உரிமை மீறல்களை இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சீனாவை மட்டுப்படுத்துவதற்கு இந்தியாவை பயன்படுத்த வேண்டும்ங்கிற தேவை அமெரிக்காவுக்கு இருக்கும்போது Modi யை சங்கடப்படுத்தக்கூடிய இப்படியான கேள்விகளை பைடன் நிர்வாகம் கேட்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆளும் வர்க்கத்தின் நலன், அதே போல புவி அரசியல் சார்ந்த விஷயங்கள், இதுதான் வந்து அமெரிக்காவுக்கு முக்கியங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப வந்து அப்ப Modi அமெரிக்காவுக்கு போனதுனால அதிகபட்சம் அவருக்கு என்ன சாதகமாக நடந்தது அப்படின்னு பார்த்தா உள்நாட்டுல அவருக்கான ஒரு இமேஜ் வந்து பெரிய அளவு உயர்ந்தது, அதுக்கு வேணா பயன்பட்டதுன்னு சொன்ன சொல்லலாம். RSS பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஏகாதிபத்திய ஆதரவு நிலையை கடைபிடிக்கக்கூடிய அமைப்பு தான் RSS. இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கங்கள், கார்பரேட்டுகள், பெருமுதலாளிகளால வழிகாட்டி தலைமை தாங்கி நடத்தப்படக்கூடிய இந்த ஆளும் வர்க்கம் என்பது அமெரிக்காவோடு ஒரு கேந்திர உறவு உருவாக வேண்டும் என்பதில் அதிகமாக ஆர்வம் காட்டுபவர்கள். அதனாலதான் இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு சமமான நண்பராக இல்லைன்னா கூட பரவாயில்ல, துணைநிலை அந்தஸ்துல இருந்தாலும் இது வந்து இருக்கட்டும், இது நமக்கு தேவை என்று கார்பரேட் மீடியா இதை பெரிதுபடுத்துவதற்கான காரணம் ஆளும் வர்க்கத்தினுடைய விருப்பம் இதுவாக இருக்கிறது என்பதுதான். இப்போ Modi யினுடைய இப்படிப்பட்ட ஒப்பந்தங்கள், அமெரிக்காவும் இந்தியாவும் போட்டிருக்கக்கூடிய பல உடன்படிக்கைகள், இதனால என்ன நடக்கும் அப்படின்னா இந்தியாவினுடைய பாதுகாப்பு சம்பந்தமான சுயேச்சையான நிலைப்பாடுகளில் மேலும் சரிவுங்கிறது ஏற்படும். அதே போல சுதந்திரமான அயல்துறை கொள்கையை நோக்கி போகணும் போகணும்னு நம்ம சொல்றோம். இது வந்து தானே விரும்பி சுதந்திரமான அயல்துறை கொள்கைக்கு இன்னும் சில விலங்குகளை தானே விரும்பி பூட்டிக் கொள்வதான அப்படிப்பட்ட பாதிப்பு என்பது இதனால நிச்சயமாக வரும். இன்னைக்கு வந்து உலகம் அமெரிக்காவினுடைய தலைமையில ஒரு துருவ உலகமாக இருக்க முடியாது, பல துருவ உலகமாக இது மாற வேண்டும்னு அங்கங்க அங்கங்க பல நாடுகள் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்தியா மாதிரியான நாடு தன்னுடைய பங்கு பாத்திரத்தை திறமையாக செலுத்துவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் அஹ், கொட்டி கிடக்கின்றன. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு காசு கொடுத்து சூனியம் வைத்துக் கொள்வது போல அமெரிக்க நலனுக்கு பின்னால் ஓடுவதுங்கிறது எந்த விதத்திலும் இந்தியாவுக்கும் இந்தியாவினுடைய மக்களுக்கும் பலன் தராது என்பதைத்தான் Modi யினுடைய அமெரிக்க விஜயம் குறித்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்பதை தலையங்கம் சுட்டிக்காட்டுகிறது.